சிவகங்கையில் புத்தக திருவிழா. சிவகங்கை மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான நான்காவது புத்தக திருவிழா இன்று சிவகங்கை மன்னர் பள்ளி மைதானத்தில் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி மாங்குடி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்கம், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் பதிப்பாளர் சங்கம் இணைந்து 10 நாட்கள் நடக்கும் புத்தக திருவிழா சிவகங்கை மன்னர் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பிப்ரவரி 21 இன்று துவங்கி மார்ச் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மொத்தம் 110 அரங்குகள் அமைக்கப்பட்டு 91 அரங்குகளில் இன்று விற்பனை துவங்கியது. இப்புத்தக திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட பதிப்பகத்தார்களின் பல்வேறு தலைப்புகளிலுமான லட்சக்கணக்கிலான புத்தகங்கள், நாள்தோறும் தலைசிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், சிந்தனை பட்டிமன்றங்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அத்துடன் குழந்தைகளுக்கான திரைப்பட அரங்கு, கோளரங்கம், அறிவியல் கண்காட்சிகள், கல்லூரி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்கும் போட்டித் தேர்வுகளுக்கான நிகழ்ச்சிகள், அரசு அலுவலர்களுக்கிடையேயான பல்வேறு போட்டிகள், பெருந்துறை வாசிப்பு போன்றவையும் இடம்பெறுகிறது. புத்தக திருவிழா நடைபெறும் நாட்களில் தினம்தோறும் பள்ளி கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெறும். இன்றைய புத்தக திருவிழா துவங்கியது முதல் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் பங்கேற்று புத்தகங்கள் வாங்கினர். அதேபோல் புத்தக திருவிழா அரங்கு முகப்பில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அங்கு நின்று பள்ளி மாணவர்கள் புகைப்படம் எடுப்பதும் செல்ஃபி எடுப்பதில் ஆர்வம் காட்டினர். குழந்தைகளிடம் வாசிக்கும் திறன் விருப்பமும் அதிகரித்துள்ளதும், திருக்குறள் தொடர்பான புத்தகங்கள் ஆர்வம் அதிகம் உள்ளது. திருவள்ளுவர் குறித்த விழிப்புணர்வு இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. சிவகங்கையின் மண் சார்ந்த எழுத்தாளர்களின் படைப்புகள் இடம்பெற்றுள்ளது. புத்தக வாசிப்பாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இதுபோன்று புத்தக திருவிழா நடைபெறுவது சிவகங்கை போன்ற பின்தங்கிய பகுதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இன்றைய தினம் நம் அனைவருடைய பேராதரவோடு நம் அனைவருடைய முன்னிலையில் 4ஆம் ஆண்டு சிவகங்கை புத்தக திருவிழா கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக அவர்கள் விட்ட அந்த அழைப்பினை ஏற்று பல்வேறு பதிப்பகத்தார்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். 91 அரங்குகளை கொண்ட இந்த புத்தக கண்காட்சியில் இன்னும் ஒரு 10-20 அரங்குகள் அமைத்திருந்தாலும் கூட நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பதிப்பகத்தார்கள் போட்டி போட்டுக்கொண்டு வரக்கூடிய ஒரு கண்காட்சி சிவகங்கை புத்தக கண்காட்சி என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு எல்லா வகையிலும் சாதனை படைக்கின்ற ஒரு வெற்றி பெற்ற புத்தக கண்காட்சியாக நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் நடைபெறுகின்ற இந்த புத்தக கண்காட்சி கடந்த 3 ஆண்டுகளாக வரலாற்று சாதனைகளை படைத்திருக்கிறது. அத்தகைய வரலாற்று சாதனையை தக்க வைத்துக் கொள்கின்ற வகையிலும் இன்னும் அதைவிட கூடுதலாக நிகழ்த்தி காட்டுவோம் என்கின்ற வகையிலும் இந்த ஆண்டு புத்தக திருவிழாவும் எல்லா வகையிலும் அது வந்து செல்லக்கூடிய பார்வையாளர்கள், புத்தகங்களை வாங்கக்கூடியவர்கள், மாணவ செல்வங்கள் என்று வந்து செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டும். அதனுடைய விற்பனையும் கடந்த ஆண்டுகளை விட கூடுதலாக இருக்க வேண்டும் என்ற.